கோட்ஸ் இங்க பாருங்க. கோட்ஸ் இந்த போற இடங்களை பாருங்க. இங்க அட்டைகள் நிறைய இருக்கும். என்ன பொறுத்தவரையில இங்க அட்டைகள் நிறைய இருக்கும். போறதுக்கு அவ்வளவு ஈஸியா இருக்குமெண்டு. ஆனா இங்க வந்து பார்த்தா தான் தெரியுது இது ஈஸியா போற இடம் இல்லைண்டு. இந்த இலைகளை பாருடா, மரவட்டமாயிருக்கு அந்த இலை. இப்படி செங்குத்தா நம்ம போயிட்டே இருக்கோம். கோட்ஸ் இந்த வழியை பாருங்க. கோட்ஸ் அந்த வீடியோட தொடர்ச்சி தான் இது. ஆஹ் இப்ப நம்ம lovers லீப் பண்ற ஒரு வாட்டர் ஃபால்ஸுக்கு போறோம். இது நாங்க தங்கியிருந்த இடத்துல இருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர், தோராயமா ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வரும். பார் ரோட்லாம் செம்ம உயரம். ஆஹ் கஷ்டப்பட்டு தான் இங்க வந்து சேர்ந்திருக்கோம். ஸோ வாங்க நம்ம போகலாம். அதுக்கு போற பாதை இதுதான். அப்படியே நம்ம போவோமாங்க. வாங்க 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 வாங்க. இந்த பாதையில பாருங்க, ஒரு காட்டு வழி பாதமாயிருக்கு. இங்க பாருங்களேன், இதுல ஏறி போறதுக்கு ஆள்ற பாடு போயிரும் போல. இந்த வாட்டர் ஃபால்ஸ்ல பேர் வந்து lovers லீப் waterfalls. நீங்க நுவரெலியா வந்தீங்கன்னு சொன்னா ஆஹ் இந்த இடத்த மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. ஆனா வார வழியெல்லாம் செம கஷ்டமா இருக்கும். ஸோ வாங்க அப்படியே போவோம். இருட்டிட்டு என்னடா கிளாஸ் போடுறது இல்லை, அட்டைகள் இருக்கலாம். செம்மையை அழைக்குது. இது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இதுதாங்க அந்த மூங்கில் மரம். பாருங்க, நான் மூங்கில் மரம். செம்மையா அழைக்குதுங்க. என்ன அது போயிட்டே இருக்கு பாப்பா. கேர்ஃபுல்லா வா ஜாது.
கொஞ்சம் உயரத்துக்கு வரதான் வெளிச்சிருக்கு. செம்மையா கலைக்குதுங்க. நம்ம போவோம், அப்படியே வாங்க. ஆமே அந்த இருக்கு. கோட்ஸ் நம்ம நீர்வீழ்ச்சிக்கிட்ட வந்தாச்சு. இந்த பாதைகள் எல்லாம் அவ்வளோ கஷ்டமா இருக்கும் போய் வாரத்துக்கு. உங்களை பார்த்தாலே தெரியும், இந்த பாதைகள் எல்லாம் செம்ம கடினமா இருக்கும். இங்க பாருங்க, அதால போகலாமா? அப்படியே வாங்க. நம்ம போறோம்டா இந்த வழியால தான் போகணும். தண்ணியெல்லாம் சில்லுன்னு இருக்கு, கூலிங்கா வருது. அப்படியே வாங்க, செம்ம கூலிங். இந்த செருப்புல ஈரம் பட்டுட்டு ஒரு இடம் பாருங்க, அப்படியான ஒரு இடம் உண்டு. கவனம், நீ அது கேர்ஃபுல்லா வா. வயடில ஓட்டாலும் ஓகே தான். நோட்ஸ் இந்த வழியை பாருங்க, இந்த வழியை பாருங்க. நோட்ஸ் நானும் நினைச்சேன் வாட்டர் ஃபால்ஸ்ண்டா போறதுக்கு அவ்வளோ ஈஸியா இருக்குமெண்டு. ஆனா இங்க வந்து பார்த்தா தான் தெரியுது இது ஈஸியா போற இடம் இல்லைண்டு. வா, என்ன இடம்டா அது. வா, கவனமா வந்து சார் வா. ஓகேவா? நோட்ஸ் இந்த போற இடங்களை பாருங்க. இங்க அட்டைகள் நிறைய இருக்கும். என்ன பொறுத்தவரையில இங்க அட்டைகள் நிறைய இருக்கும். பார்த்து தான் நம்ம போகணும் அந்த இடத்துக்கு.
இந்த வழிகளை பாருங்க, எவ்வளவு பயங்கரமா இருக்கு இந்த வழி. அங்க எங்கேயும் பழுக்கும், பார்த்து தான் நம்ம போகணும் இந்த இடத்துக்குள்ளால. பார்த்தே போவோம். ஐயோ ஏதோ கேர்ஃபுல்லாவா இந்த இலைகளை பாடுறா ஒரு மாதிரி. இப்ப பார்க்கப்பா மரவட்டமாயிருக்கு அந்த இலை. இப்படி செங்குத்தா நம்ம போயிட்டே இருக்கோம். செம்ம ஹார்ட் இல்லையா? வா, பக்கத்துல வந்துட்டோம்னு நினைக்கும் வாட்டர் ஃபால்ஸுக்கு. ஐயோ முடியலையா அது. அப்பா இங்க பாருங்க கோட்ஸ், இங்க ஒரு சின்ன கோயில் இருக்கு. அதையும் உங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது ஒரு சின்ன கோயில். அப்படியே இங்க வந்தா waterfalls. அப்பா செம்ம வியூ. ஆனா என்ன ஏறுறதுதான் செம்ம கஷ்டமா இருக்கு. செம்ம advanture ஆ இருந்துச்சு இந்த பயணம். இங்க பாருங்க, இந்த வாட்டர் ஃபால்ஸோட நேம் இங்க இருக்கு, lovers லீப் waterfalls. செம்மையா கலைக்கிறீங்க, செம்மையா கலைக்குது. அங்க பாருங்க அந்த இடத்த, என்ன வியூ என்ன செம்மையா இருக்குடா இந்த வியூ. அப்படியே வாங்க நம்ம போய் வாட்டர் ஃபால்ஸை பக்கத்துல இருந்து பார்ப்போம். இப்படியே வந்தீங்கன்னா இதுல தடுப்பு கம்பிகள் அடிச்சிருக்காங்க. இதை தாண்டி நம்ம அங்கால போகக்கூடாது, அதான் இதற்கு அர்த்தம்.
இப்படியே வந்தா அந்த waterfalls. ரோட்ஸ் இங்க பாருங்க, lovers லீப் waterfalls. இதுக்கால இறங்கி போகலாம்னு நினைக்கிறேன். இறங்கி போமா? நான் போயிட்டு உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தரேன், போலாமாண்டு. ஐயோ, ஏய் அது இங்கே வந்து பேர். Look at the view. அதால இறங்காத, இறங்காத, டோன்ட். வா, ரொம்ப அழகா இருக்கு கோச், பாக்குறதுக்கு அப்படி இருக்கு இந்த இடம். ஆ என்னன்னா செம்மையா இருக்குண்ணே. கோட்ஸ், நீங்க நுவரெலியா ட்ரிப் பிளான் பண்றீங்கன்னா இந்த இடம் highlyrecomended. இந்த பிளேஸ் பேர் வந்து lovers லீப் waterfalls. இது நுவரெலியா டவுன்ல இருந்து எப்படியும் ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வரும். வார வழி தான் கொஞ்சம் கடினமா இருக்கும். அதர்வைஸ் ஒரு நல்ல பிளேஸ். நுவரெலியாவுக்கு வந்தீங்கன்னு சொன்னா மறக்காம இந்த இடத்தை விசிட் பண்ணி பாருங்க. ஆஹ் ஒரு பெட்டரான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதோட என்னோட சேனலுக்கு புதுசா வாரீங்கடா என்னோட சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பெல் ஐக்கானையும் ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்கும். அதோட கோட்ஸ், இந்த நுவரெலியா சீரிஸ் தொடரும்.